வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் நம்ம இன்றைக்கி தேங்காய் பாலில் ரசம் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு புளி, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ரசத்துக்கு போடுற ஜீரகம், மிளகு, பூண்டு, ஒரு சிறு துண்டு இஞ்சி, அப்புறம் நமக்கு ஒரு காரத்துக்காக வேண்டி பச்சை மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா நசுக்கி எடுத்து தேங்காய் பாலில் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி சிறிதளவு வெந்தயம், ஒரு பத்து வெந்தயம் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பெருங்காயம் போட்டு நம்ம தாளிப்போம். தாளிச்சிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கலவையை தூக்கி நம்ம கடாயில் ஊற்றிட்டு நல்லா ரசம் நல்லா கொதிக்கக்கூடாது. நுரைச்சி வரும்போதே சிறிதளவு தண்ணியை விட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ரசம் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அந்த ரசமானது சளி பிடிச்சிருக்கிற நேரத்தில் வச்சு சாப்பிட்டோம்னா சளி தொல்லையெல்லாம் இருக்காதுங்க. இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. அன்னம் வீட்டு சமையல் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.